வணக்கம். பட்டா, பட்டா பெயர் மாறுதல், நில அளவை இது போன்ற விஷயங்களில் தற்சமயம் உங்களுக்கு தேவைகள் இருக்குது, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, நில சிக்கல்கள் இருக்குது, பட்டா போன்ற விஷயங்களில் உங்களுக்கு ரெக்யர்மெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, தற்சமயம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வருவாய் தீர்வாயம், அதாவது ஜமாபந்தி நடைபெற்று வருகிறது. அங்கு போயிட்டு நீங்கள் மனு கொடுக்கலாம். அங்கு சென்று மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மனுவின் மீது உரிய நடவடிக்கையை அரசு அதிகாரிகள் எடுப்பாங்க. இப்போது ஜமாபந்தி எப்போது எங்கு நடைபெறுகிறது, உங்கள் மாவட்டத்தில் உங்கள் பகுதியில் எப்போது எங்கு நடைபெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் மாவட்டத்தை சூஸ் செய்து உள்ளே போங்க. அங்கே போயிட்டு செய்தி வெளியீடு ப்ரெஸ் ரிலீஸில் அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து அந்த நாளில் போயிட்டு மனு கொடுக்கலாம். இல்லை என்றால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விஏஓ ஆபீஸ், வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று விவரங்களை கேட்டறிந்து ஜமாபந்தி நாளில் போயிட்டு மனு கொடுக்கலாம். அப்படி நீங்கள் மனு கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் மனுவின் மீது உரிய நடவடிக்கையை எடுப்பாங்க. இப்போது இந்த ஆண்டுக்கான ஜமாபந்தி பற்றிய சமீபத்திய இரண்டு மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீட உதாரணமாக காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டத்தில் நடைபெற்ற ஜமாபந்தியில் பொதுமக்கள் என்னென்ன மனுக்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்க. பட்டா மாறுதல், நில அளவை, பட்டா பெயர் மாறுதல், முதியோர் ஓய்வூதியம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, ஸோ இது சம்பந்தமாக மனு கொடுத்திருக்காங்க. மற்றொரு செய்தி வெளியிட பாருங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கான நில உடைமை சரிபார்த்தல் முகாம்கள் வேளாண்மைத்துறை மற்றும் வருவாய்த்துறையின் மூலம் நடைபெற்று வருகின்றது. இம்முகாம்களில் விவசாயிகள் தங்களது நில உடைமை குறித்த விவரங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் இறந்து போன பட்டாதாரர்கள் விவரங்களை பதிவு செய்ய இயலாத நிலை உள்ளதால் இறந்து போன பட்டாதாரர்களின் வாரிசு சான்றிதழ்கள் சமர்ப்பித்து பௌத்தி மாற்றம் மூலம் பட்டா மாற்றம் செய்து கொள்ள வருகின்ற 14/5/2025 முதல் 22/5/2025 வரை நடைபெறும் வருவாய் தீர்வாயத்தில் ஜமாபந்தி சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகத்தில் நேரடியாக மனு அளித்து தங்களின் நில உடைமை விவரங்களை வாரிசு அடிப்படையில் பௌத்தி மாற்றம் செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. இப்போ இரண்டு மாவட்டத்தினுடைய செய்தி வெளியிட ஒரு உதாரணமாக பார்த்திருக்கோம். ஸோ இதாங்க, உங்களுக்கு நில சம்பந்தமாக தேவைகள் இருக்கு, மனு கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய உங்கள் பகுதியில் நடைபெறக்கூடிய ஜமாபந்தியில் கலந்து கொண்டு மனு கொடுத்து பயன்பெறுங்க.